ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்க. மார்னிங் டு ஆல். அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year to all. இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ஒரு பழத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது நிறைய முறை பார்த்துருப்பீங்க. இஸ்ரேல் ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம் இது. இதை கம்குவாட் கும்குவாட் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது நல்ல ஒரு ஜீரண சக்திக்கு ஏற்ற பழம் இது. இது வந்து ஒரு லெமன் வெரைட்டியை சேர்ந்த பழம் தான் வந்து. பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். அப்படியே இல்லை நம்மள இப்போது சாப்பிடக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பழங்கள் இது. இது வெல்லம் சேர்த்து நம்ம ஊறுகாய் மாதிரியும் சாப்பிட்லாம். சில நேரங்களில் அப்படியே தோலோடு சாப்பிட்லாங்க. இது தோலோடு சாப்பிட்டா அது ஒரு ஸ்வீட்டும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இது பேர் வந்து இஸ்ரேல் ஆரஞ்சுங்க. இது பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இது எல்லா பாட்டிலையும் பண்ணுற மாதிரி தாங்க. நார்மல் மண் கலவை தான், ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை இதுக்கு.
கட் பண்ணிட்டப்பா செம்பருத்தி.
எதா ஆ கட் பண்ணு கட் பண்ணு.
இது முன்னே பூத்துச்சா இதில் செம்பருத்தி பூ? இப்போ தான் ஃபஸ்ட்டு பூ.
இல்லை பூத்துருக்குன்னு நினைக்கிறேன், நான் கவனிக்கல சரியா. நல்லா பழுத்த காயை பறிச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது பறித்தா ஒரு ஸ்வீட்டும் ஒரு புளிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இது இது வந்து கீழே பார்த்தீங்கன்னா நார்த்தங்கால விட்டு கட்டின செடிங்க இது. கீழே இருக்கிறத வந்து நம்ம வளர விடக்கூடாது. வளர விட்டோம்னா நார்த்தங்காய் செடி பெருசாகிடும், இந்த பழச்செடி வளராது. அதனால் அதை வேகமாக வளர்த்து கீழே வந்து ஒட்டு கட்டியிருப்பாங்க நார்த்தங்காய் செடியில். நம்ம அதை கட் பண்ணி விட்டுடணும். மேலே தான் அந்த பழச்செடியோட நாற்று இருக்கும். அதனால் எப்பவுமே கீழே வந்து அது வளர்ந்ததுன்னு சொன்னால் அதை கட் பண்ணி விட்டுடணும். நல்லா அருமையான வாசனைங்க, ஆரஞ்சு வாசனைங்க இது. அப்படியே பாருங்க எவ்வளோ ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள்.
எல்லாத்துக்கும் செய்கிற உரக்கலவை தாங்க. ஒன்று is to ஒன்று is to ஒன்று. ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு சாண உரம், ஒரு பங்கு மண்புழு உரம். இது போட்டு வச்சாலே உங்களுக்கு இது வந்து ரொம்ப பெரிய மரம்லாம் ஆகாதுங்க. பாருங்க, நாங்கள் வச்சுருக்கிறது இந்த இருபது லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கிறோம். நல்லா அருமையாக இருக்குங்க, வளர சூப்பராக வளருங்க. அது வளர நல்லா பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது நீங்கள் ஜூஸும் போட்டு குடிக்கலாம், வெறும் வாயில் அப்படியே தோலோடும் சாப்பிட்லாம். ஒரு ஸ்வீட்டும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இந்த ஒரு மாதிரி வாந்தி வர ஃபீலிங்ஸு, வேறு ஒரு நெஞ்சு எரிச்சல், அது மாதிரி டைமில் இதை பழத்தை நம்ம சாப்பிட்டோன்னு சொன்னால் அந்த ஃபீலிங்ஸ் இருக்காதுங்க. நல்லா காய்ச்சிருக்குங்க. எப்படி சொல சொலையாக காய்ச்சிருக்கு பாருங்க. ஆரஞ்சுடைய ஒரு சொலை மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இது கும்குவாட் ஆரஞ்சு இந்த பழத்து பேர். இந்த நியூ இயரில் புத்தாண்டு தினத்தில் ஃபஸ்ட்டு அறுவடைங்க இது. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பழுக்கணும், பச்சை கலரில் இருக்குது. ஓகே, இது பறிச்சிடலாம். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பழுக்கணுங்க, காய் வாட்டமாக இருக்குது.
என்ன பண்ண போகிறப்ப இதெல்லாம் அறுத்து
ஊறுகாய்
ஊறுகாலாம் அது போட முடியாதுப்பா.
ஆ
அது பழம் காய் போய் ஊறுகாய் போடுறேன்ற.
அப்போ வெறும் வாயில சாப்பிட்டுடுங்க அப்படியே.
ஐயோ, எனக்கு வேணாம்ப்பா, புளி.
ஓகேங்க, இப்போ நீ புத்தாண்டு தினத்தில் ஒரு சின்ன அறுவடை பார்த்தோம். நம்ம புத்தாண்டு தினத்தில் ஃபஸ்ட்டு அறுவடை இந்த கும்குவாட் என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்ரேல் ஆரஞ்சு. இன்னும் வேறு சில அறுவடைகளையும் பார்ப்போம் வரும் காலத்தில். நீங்களும் அந்த மாதிரியான சின்ன சின்ன செடிகள்லாம் வீட்டில் வளர்த்து பயன்படணும்னு கேட்டுக்கிறேன். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். இதுவரை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம்.
சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish happy new year twenty twenty five. நீ வரும் காலத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you. Happy gardening.